In case 2026இல் டிஎம்கேவை பீட் பண்ணி டிவிகே விஜய் ஜெயிச்சிட்டாருனா ஸோ அது ஒரு ஹிஸ்ட்ரி. கிட்டத்தட்ட இத்தனை கால திராவிட ஆட்சியை அவர் தோக்கடிச்சிட்டாரு அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இதே மாதிரி ஒரு ஹிஸ்ட்ரி ஆல்ரெடி நடந்திருக்கு. ஸோ அதை பற்றி பார்க்கலாமா? இந்த வீடியோவில் எந்த ஒரு அரசியல் கட்சியும் சப்போர்ட் பண்ணலாம் இல்லை, ஜஸ்ட் முழுக்க முழுக்க ஒரு ட்ராவல் பர்பஸ்க்காக தான் இந்த வீடியோவை எடுத்திருக்கோம். So shall we start? கிட்டத்தட்ட 1949இல் ஸ்டார்ட் பண்ணி இப்போ 2025 வரைக்கும் கிட்டத்தட்ட 76 வருஷமாக இருக்க திராவிட ஆட்சியை உருவாக்கின ஒருத்தரோட வீட்டுக்கு தான் நம்ம இன்றைக்கி போக போகிறோம். ஸோ அவர் வேறு யாரும் இல்லை, பேரறிஞர் அண்ணா தான். ஸோ அப்போ சிஎம்மாக இருந்த காமராஜரே தோக்கடிச்சிட்டு இவர் சிஎம் ஆனார் அப்படின்றது ஹிஸ்ட்ரியில் யாருமே மறக்க மாட்டாங்க. கைஸ், கரெக்டாக பார்த்தீங்கன்னா அத்திவரதர் கோவில் பக்கத்துலேயே தான் இவரோட வீடு இருக்கும். ஸோ நம்ம ஃபைனலாக வந்து ரீச் ஆகிட்டோம். இங்கே செப்பரேட்டாக பார்க்கிங்லாம் கிடையாது. ஸோ நம்மளே வண்டியை கரெக்டாக பார்க் பண்ணிக்க வேண்டியது தான். ஸோ உள்ளே போகலாமா? ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா வீட்டோட என்ட்ரன்ஸு. அப்படியே நேராக பார்த்தீங்கன்னா அண்ணாதுரையோட ஃபோட்டோ இருக்கும். ஸோ மேலே அவரோட ஃபோட்டோ இருக்குது. Vintage black and white images நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸோ இங்கே மட்டும் தான் பார்க்க முடியும். கிட்டத்தட்ட அவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அவரை பற்றி. ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த சைடு ஸ்ட்ரைட்டாக இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் அவர் யூஸ் பண்ண கடிகாரம் மேலே இருக்குல்ல. ஸோ இந்த மாதிரி மெமோரியல் ஃபுல்லாகவே இவரோட ஃபோட்டோஸும் இவரோட ஹிஸ்ட்ரியும் தான் இருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா உள்ள இன்சைடு ஸ்ட்ரெயிட்டாக உள்ளே பார்த்தோன்னே பார்த்தீங்கன்னா அவரோட ஒரு ஃபோட்டோ மாதிரி ஒன்று ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இங்கே இருக்க எல்லாமே பார்த்தீங்கன்னா உள்ள கண்ணாடி உள்ளே போட்டு கவர் பண்ணி வச்சுருக்காங்க. கைஸ், நம்ம எக்ஸிஎம்மோட மேரேஜ் இன்விடேஷனு. ஸோ இன்னும் கூட பத்திரமா வச்சுருக்காங்க பாருங்களேன். பிளாக் அண்ட் ஒயிட்டில் பயங்கரமாக இருக்குது. அண்ட் இது பார்த்தீங்கன்னா அவர் யூஸ் பண்ண ட்ரெஸ்ஸு அண்ட் அவரோட images. So at the same time அப்படிங்க பார்த்தீங்கன்னா அவர் கான்வெகேஷனில் யூஸ் பண்ண கான்வெகேஷன் கோட்டு. ஸோ இப்போ புள்ளிங்கோ காலேஜ் அப்படின்னு சொல்கிற பச்சையப்பாஸ் காலேஜில் ஸோ அப்போவே படித்து டிகிரி முடிச்சிருக்காரு. அண்ட் காலேஜ் படிக்கும்போதே பார்த்தீங்கன்னா நம்ம எக்ஸிஎம் வந்து மேரேஜும் பண்ணிக்கிட்டாராம். அண்ட் காலேஜ் படிக்கும்போதே பார்த்தீங்கன்னா அவருக்கு பாலிடிக்ஸில் பயங்கரமாக இன்ட்ரெஸ்ட் இருக்குது. பட் முடிச்ச உடனே பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு வந்து டீச்சராக எங்கேயோ ஒர்க் பண்ணியிருக்காரு. ஸோ அதை முடிச்ச அப்புறமேட்டுக்கா தான் பாலிடிக்ஸில் இறங்க ஸ்டார்ட் பண்ணுறாரு. ஸோ இப்போ நம்ம இருக்க இடம் பார்த்தீங்கன்னா கிச்சன். ஸோ அப்படியே இங்கே லெஃப்ட் சைடு உள்ளே பார்த்தீங்கன்னா ஸோ அந்த காலத்து கிச்சன் டைப்பில் வந்து ஒன்று மேக் பண்ணி வச்சுருக்காங்க. பட்டு நல்லாயிருக்கு பார்க்குறதுக்கு. ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வின்டேஜ் இமேஜஸ் தான். ஸோ நீங்கள் 90ஸில் இருக்க எல்லாரோட இமேஜஸ் நீங்கள் பார்க்கலாம். Because இவர் எல்லாரையுமே மீட் பண்ணியிருக்காரு. இங்கே வந்த அப்புறம் தான் தெரியுது. ஸோ இந்த இமேஜ் ஒரு ரேரான இமேஜ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ எம்ஜிஆரை வந்து ஷூட் பண்ணிவிடுவாங்க. பட் அது இப்போ இருக்க 2K kids எவ்வளோ பேருக்கு தெரியும் தெரியல. ஸோ அப்போ எடுத்த ஒரு இமேஜ். ஸோ நீங்கள் இதெல்லாம் இங்கே மட்டும்தான் பார்க்க முடியும். நான் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். அண்ட் ஒரு முக்கியமான டிஸ்க்ளைமர், நான் அந்த இடத்துல டாக்குமெண்ட்ரி எடுக்க வரல, ஜஸ்ட் நான் பார்க்குறத அப்படியே சொல்லலான்னு தான் வந்திருக்கேன். ஸோ எக்ஸாக்டாக கரெக்டாக கொஞ்சம் சொல்ல முடியாது, ஒரு மாதிரி கமர்ஷியலாக தான் நான் வந்து இதை சொல்ல போகிறேன். டாக்குமெண்ட்ரி பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நீங்கள் நிறைய வீடியோஸ் நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம். இது ஜஸ்ட் ஒரு vlog தான். அண்ட் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மோஸ்ட்டாக எந்த மாதிரி இமேஜஸ்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சிஎன் அண்ணாதுரை வந்து கருணாநிதி, எம்ஜிஆர், பெரியார் அவங்களாம் மீட் பண்ணுது. அண்ட் சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா வேறு ஒரு நாட்டுக்கு போயிட்டு ஒரு சில தலைவர்கள்லாம் மீட் பண்ணியிருப்பாங்களே, ஸோ அந்த இமேஜஸ்லாம் கூட இங்கே வந்து கரெக்டாக எல்லாத்தையும் ஆர்டர் வைஸ் வச்சுருக்காங்க. ஸோ நார்த் இந்தியாவெல்லாம் போயிட்டு யார் யாரை மீட் பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இருக்குது. பாரதிதாசனை மீட் பண்ணது கூட எங்கள் இடத்துல இமேஜஸாக இருக்குது. ஸோ இந்த இமேஜ் உங்களுக்கு வந்து யாருன்னு பார்த்தாலே தெரியணும். மேபி உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
And most சென்சிட்டிவான ஒரு டாபிக்னா அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா திராவிட நாடு தனி நாடு தான். ஸோ இதை நான் தனியாக ஒரு ஷார்ட்ஸாகவே போடுறேன். ஸோ அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஸ்டோரி. மேபி நிறைய பேருக்கு இது தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ தெரியல என்னன்னு தெரியல, நான் உங்களுக்கு ஒரு ஷார்ட்ஸாக தனியாக அப்லோட் பண்ணுறேன். ஸோ அதோட பத்திரிக்கை எல்லாமே இங்கே இருக்குது. அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா அவரோட ஒரு ஸ்டாச்சு ஒன்று இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குற இமேஜஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம பேரறிஞர் அண்ணா அவரே ட்ராயிங் பண்ண இமேஜஸ் தான். ஸோ அதெல்லாம் கூட இங்கே வந்து பத்திரமா வச்சுருக்காங்க. அட் the same time அப்படியே இங்கே பாருங்களேன். ஸோ இந்த இமேஜ் வந்து அவர் அவர் ஃப்ரெண்டு கூட உட்காந்து பேசுகிற மாதிரியும் பின்னாடி ஏதோ ஒரு லைக் ஒரு காலேஜ் மாதிரி இப்படி தான் இருக்குது. நீங்கள் அப்படியே கீழே பார்த்தீங்கன்னா அவர் யூஸ் பண்ண கிளாஸு, பென்னு, ஸோ அவர் வாங்கின பட்டம், அவரோட பெல்ட்டு, அவர் யூஸ் பண்ண எல்லாமே பத்திரமா வச்சுருக்காங்க. அண்ட் நான் சொன்ன அதே பத்திரிக்கை இது கீழே தான் இருக்கும். இன்கேஸ் நீங்கள் அண்ணா மெமோரியலுக்கு வந்தீங்கன்னா ஃபஸ்ட் ஃப்ளோரை மட்டும் மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ அவர் சிஎம் ஆன அப்புறம் எடுத்த எல்லா இமேஜஸுமே ஃபஸ்ட் ஃப்ளோரில் தான் வச்சுருக்காங்க, மோஸ்டான இமேஜஸ். ஸோ இங்கே தான் அவரோட ஹிஸ்ட்ரி ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு கூட சொல்லலாம். திராவிட கட்சியோட முதல் சிஎம் இவர் தான் அப்படின்னு சொல்லி மோஸ்ட் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ ஆனால் பார்த்தீங்கன்னா அவரோட பேட் லக்கா என்னன்னு தெரியல, ஜஸ்ட் 3 இயர்ஸ் தான் சிஎம்மாக இருந்தார். பட் இவர் தான் திராவிட கட்சியை உருவாக்குனார். அட் the same time கிட்டத்தட்ட 3 வருஷம் சிஎம்மாக இருந்தார். அண்ட் இதுதான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்க கடைசி ரூம், கொஞ்சம் சேடான ரூம் அப்படின்னு, அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் சேடான இமேஜஸ் இருக்க ரூம் அப்படின்னு கூட சொல்லலாம். Because ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவரோட இறுதி சடங்குகளை எடுத்த ஃபோட்டோஸ்லாம் ஸோ நீங்கள் இங்கே தான் பார்க்கலாம். ஸோ நான் சொன்ன மாதிரியே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3 இயர்ஸ்லேயே அவர் இறந்துட்டார். அதுவும் பார்த்தீங்கன்னா கேன்சரில் தான் இறந்துடுவார். மேபி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அண்ட் இந்த இமேஜஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அவரோட லாஸ்ட் மூமெண்ட்டை சொல்லும். ஸோ சாண்டல்வுட் பாக்ஸில் அவர் அடக்கம் பண்ணதை ஸ்டார்ட் பண்ணி ஸோ அவரோட கடைசி இதுக்கு யார் யாரெல்லாம் வந்தா அப்படின்ற வரைக்கும் எல்லாமே இங்கே இருக்கும். ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது நேப்பியர் பிரிட்ஜு. ஸோ நேப்பியர் பிரிட்ஜோட மேலே வரைக்கும் அவ்வளோ கூட்டமாக இருக்குது. ஸோ அதோட மேலெலாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பேர் ஏறி உட்காந்துருக்காங்க. பட் இந்த மாதிரி இமேஜ்லாம் நான் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். கிட்டத்தட்ட அவ்வளோ பேர் இவரோட டெத்தில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஐ மீன் அந்த துக்கத்தை கலந்துருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். எனக்கு எக்ஸாக்டாக சொல்ல வரல. ஸோ இந்த இமேஜஸ்லாம் பார்க்க பயங்கரமாக இருக்குது. எவ்வளோ ஒரு பெரிய க்ரௌட் அப்படின்னு சொல்லி பாருங்களேன். ஸோ அந்த பீச் ரோடு ஃபுல்லாகவே இவர் கொண்டு போகும்போது அவ்வளோ க்ரௌட் வந்துருக்கு. ஸோ இந்த இமேஜஸ்லாம் நீங்கள் இங்கே வந்தால் மட்டும்தான் ரேராக தான் பார்க்க முடியும், வேறு எங்கேயும் பார்க்க முடியாது. ஸோ கைஸ், நம்ம ஃபைனலாக பார்த்தீங்கன்னா மெமரியில் இருக்க எல்லாத்தையும் ஃபுல்லாக சுற்றி பார்த்து முடிச்சாச்சு. ஸோ மோஸ்ட்டாக ஃபேமஸான இமேஜஸ்லாம் நான் உங்களுக்கு காமிச்சு ஸோ எக்ஸ்பிளைன் பண்ணியே போட்டிருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். மேபி எக்ஸாக்டாக கரெக்டாக இருக்காது, பட் எனக்கு முடிஞ்ச வரைக்கும் பக்காவாக கவர் பண்ணியிருக்கேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
நண்பர்கள் ப்ரமோஷன் தான்.
கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு. ஸோ இதான் பார்த்தீங்கன்னா அவரோட தாரக மந்திரம். ஸோ இந்த விளாக் உங்களுக்கு வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸை கொடுத்துருக்கோம் அப்படின்னு நான் நம்புறேன். ஸோ இந்த மாதிரி ட்ராவல் விளாக் நான் ஃபேக்ட்டுக்கு பிரகாஷ் ஃபேண்டசி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு விட்ருங்க.